நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம வெளிநாடுகளுக்கு போயிட்டு வெளிநாட்டிலேருந்து போதைப் பொருட்கள், தங்க கட்டிகள், அந்த நாட்டோட பணம் அளவுக்கு அதிகமாக கொண்டு வந்தால் சுங்கத்துறை அதிகாரிகள் நம்மளை கைது பண்ணுவாங்க, விசாரணை பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கிடையாது. அளவுக்கு அதிகமான எலக்ட்ரானிக் பொருட்களை கொண்டு வந்தால் கூட கண்டிப்பாக நம்ம மேலே விசாரணை வைப்பாங்க. அது மாதிரியான ஒரு சம்பவம் கோவை விமான நிலையத்தில் நடந்திருக்கு. நேற்றைய தினம் சிங்கப்பூர்லேருந்து கோவைக்கு வந்த விமானத்தில் மூன்று நபர்கள் டிஜேஎல், அதாவது விலை காஸ்ட்லியான ட்ரோன், பெரிய ட்ரோன் ஒரு பத்து, நடுத்தரமான ட்ரோன் ஒரு ஆறு, குட்டி ட்ரோன் நாற்பத்தி ஒன்று, அதுவாக மைக்கு மூணு, அதுவாக டிரான்ஸ்மீட்டர்ஸ் அது ஒரு மூணு. இதனோட மொத்த மதிப்பு இருபத்தி மூணு லட்சம் அப்படிங்கிறாங்க. இது வந்து அளவுக்கு அதிகமான எலக்ட்ரானிக் பொருள் கொண்டு வந்தால் கூட சுங்கத்துறை அதிகாரிகள் அவங்க மேலே வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை மேற்கொள்ளலாம். அந்த வகையில் மூன்று பேர், அதாவது அவங்க பேர் பிரபாகரன் கடலூர் சேர்ந்தவர், அவினாஷ் திருவாரூர் சேர்ந்தவர், பரந்தாமன் விழுப்புரத்தை சேர்ந்தவங்க. இந்த மூணு பேர்த்த வந்துட்டு வழக்கு பதிவு செஞ்சு அவங்ககிட்ட விசாரணை மேற்கொண்டு வர்றாங்க. எனவே நண்பர்களே, நீங்கள் வெளிநாடு போனால் அல்லது வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க, உங்கள் முன்ன பின்ன தெரியாதவங்க ஏதாவது பொருளை கொடுத்து கொண்டு போய் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க கூட எதுக்கும் ஆசைப்பட்டு நீங்கள் அந்த மாதிரி செயலில் இறங்கிடாதீங்க. பல்வேறு சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டி வரும். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.